நினைச்சுக்கிட்டே இருக்க வழி என்னன்னா பிஸியா இருக்கணும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, நம்ம அதையே நினைச்சிட்டே இருக்கும்போது வள்ளுவ பெருந்தகை அழகா சொன்னாரு, நீ நினைச்சதை அடையிறதுக்காக இப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணு அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுன்னுலாம் அவர் சொல்லவே இல்லை. உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின் அப்படிங்கிறாரு. நீ நினைச்சதை அடையிறது ரொம்ப ஈஸி, நீ அதுக்காண்டி பெரிய கஷ்டமெல்லாம் பட வேண்டாம். நினைச்சது நீ மறக்காம இருந்தா போதும். நிறைய பேர் அதை மறந்துடுறோம், அதான் உண்மை. அதனால நினைச்சது நினைச்சபடி நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னா எண்ணியர் எண்ணியாங்கு எய்தணும்னா எண்ணியர் திண்ணியராக இருக்க வேண்டும். அதுல அவர் மறக்காம உள்ளியதை அவரை எய்ய முடியும் இல்லையா? அததான் சொன்னாங்க. ஒரு, ஒரு இலக்கையோ ஒரு குறிக்கோளையோ எடுத்துட்டு அதை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருந்தாலே நிச்சயமா அதற்கான வழிகள் பிறந்துரும். அது போல படிக்கணும் படிக்கணும்னு நினைச்சாலே காலையில கரெக்டா எந்திரிச்சிருவோம். நாம நம்ம மைண்டுக்கு கொண்டு போய் காலையில நம்ம எந்திரிக்கணும், அந்த படிப்பினுடைய சுகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கணும். நாளை காலையில கல்யாணம்னு வச்சுக்கோங்க, உனக்கு காலையில நான் காலையில நீ தூங்கிடுவியா? எப்படி கரெக்டா எந்திரிப்ப? நாளைக்கு நீ தான் மாப்பிள்ளையா உட்காரணும் பொண்ணா உட்காரணும்னா உனக்கு நைட்டு தூக்கம் வருமா? அந்த மாதிரி நாளைக்கு காலையில படிக்கக்கூடிய பாடத்தையும் நீ விரும்பினேன்னா உனக்கு நைட்டு தூக்கம் வராது. ஆட்டோமேட்டிக்கா அலாரத்துக்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நீ எந்திரிப்ப. ஸோ அது அப்ப என்னன்னா முதல்ல மைண்டுக்கு கொண்டு போகணும். காலையில எந்திரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுடைய மனசுக்கு கொண்டு போய் நாளைக்கு காலையில செய்யக்கூடிய அந்த செயலை நினைச்சு சிந்திச்சுக்கிட்டு படுத்தோம்னா காலையில ஆட்டோமேட்டிக்கா அலாரத்துக்கு முன்னாடியே நம்மளால எந்திரிக்க முடியும். ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி பண்றது இல்லை. ஸோ காலையில எந்திரிக்கிறதுக்கு என்ன சார் வழின்னு கேட்கறாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. பாயிண்ட் நம்பர் ஒன், காலையில நீங்க சீக்கிரமே எந்திரிக்கணும்னா அதுக்கு நைட்டு சீக்கிரமே படுக்கணும். ஏன்னா உடல் போதுமான அளவுக்கு நம்மகிட்ட இருந்து தூக்கத்தை எடுத்துக்கும். ஸோ ரெண்டாவது, நாளைக்கு காலையில எந்த காரியத்தை செய்ய போறோமோ அதை நினைச்சுக்கிட்டே படுத்தோம் அப்படின்னு சொன்னா காலையில நம்மளால இயல்பாவே எந்திரிக்க முடியும். இது ரெண்டாவது. மூணாவது, ஒண்ணுக்கு நாலு அலாரம் வை, ஏன்னா உன்னை பத்தி உனக்கு தான் தெரியும். ஸோ நாலாவது விஷயம், இந்த பொறுப்பை வேற யார்கிட்டயாவது கொடு. உங்க அம்மாட்டையோ அப்பாட்டையோ இல்லை நண்பர்கள்ட்டையோ காலையில கால் பண்ண சொல்லு, அவங்க கால் பண்ணுவாங்க. காலையில எந்திரிச்சு குரூப் டிஸ்கஷன் பண்ணி படிக்கலாம், அது பெஸ்டா இருக்கும். ஸோ காலையில எந்திரிச்சு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்திட்டு படிக்கலாம். ஸோ காலையில எந்திரிச்சு நீங்க ஒரு நோட்டு போட்டு உங்களுக்கு ஒரு பிடிச்ச நோட்டை பிடித்த வரிகளை எழுதி வச்சுட்டு அதை காலையில எந்திரிச்சு திருப்பி பார்த்து படிச்சுட்டு உங்களுடைய பாடத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். அடுத்து காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு பல் தேய்ச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா வந்து அழகா என்ன செய்யலாம், ஒரு புது பொண்ணு மாதிரி வந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ. காலையில பவுடர்லாம் போட்டு அருமையா வந்து உட்காந்து படிச்சேன்னா தூக்கம் வராது இல்லையா? நீ ஒண்ணுமே செய்யாம பெட்ல எந்திரிச்ச உடனே புத்தகத்தை எடுத்தேன்னா பிறகு தூக்கம் வராம என்ன செய்யும்? அதாவது விடாமுயற்சியோடு காலம் தாழ்த்தாமல். So what is the keywords to success அப்படின்னா அந்த ரெண்டு விஷயம், ஒண்ணு முயற்சி, இன்னொன்னு அந்த டயத்துக்கு பண்றது, காலம் தாழ்த்தாமல் மனம் தளராமல் செய்யறது. இந்த மூணு விஷயத்தையும் அவ்வளவு அழகா கொண்டு வந்துட்டாரு பாருங்க. சோ வெறுமனே வந்து முயற்சி எடுக்கிறவன் விதியை புறமுதுகிட்டு ஓடுவான் அப்படின்லாம் அவர் சொல்லல. உழையும் புறமுதுகிட்டு ஓட வைப்பான், விதியையும் புறமுதுகிட்டு ஓட விட்டுடுவான். யார் ஒருத்தன் அப்படின்னா காலம் தாழ்த்தாமல் விடாமுயற்சியோடு மனம் தளராமல் உழைக்கின்றவன் தான் அந்த காரியத்தை செய்ய முடியும் இல்லையா? இல்லாம விதியை பத்தி நினைச்சேன்னா விதி மட்டும் கிடையாது, போற வரவன்லாம் உன்னை மிஞ்சிட்டு போயிடுவான், நிச்சயமா மிஞ்சிடுவான்.
அதுல மாற்றமே இல்லை, எல்லாமே இருக்கணும் இல்லையா? ஒரு கரெக்ட் டிசிஷன் கூட சில நேரங்களில் ராங் ஆயிடும், அதை லேட்டா அதை டிசிஷன் எடுக்கும்போது இல்லையா? சோ அப்போ சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல், அத்துணிவு தாழ்ச்சியில் தங்குதல் தீது. ஆராய்ச்சியினுடைய எல்லை ஒரு முடிவு எடுக்கிறோம், அந்த முடிவை காலதாமதப்படுத்தி நம்ம எக்ஸிகியூஷன் பண்ணணும்னா கடைசி ஒரு நல்ல முடிவு கூட தீங்கா தீங்குல போய் முடிஞ்சிடும், அதனால பலன் இருக்காது. ஸோ அப்போ நிறைய பேர் காலம் தாழ்த்துறதுன்றது நிறைய பேர்கிட்ட இல்லையா? Punctuality keep in every time in every ஒவ்வொரு நொடியுமே நம்ம ட்ரை பண்ணவாது செய்யணும்.